வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வாக்கினை கேட்ட மறுநொடியே நீ முகமலரத்தான் போகின்றாய். என்னை நம்பிக்கையோடு வேண்டி நிற்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை இன்று பெறத்தான் போகின்றாய். உனக்காக உன் முன்னால் நின்று நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தைக்கென நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் சரியாகவும் தரமாகவும் நான் கொடுக்க எண்ணுகின்றேன். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு எப்பொழுதும் சாதகமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்க வேண்டும். அப்பன் முருகனை நம்பிய உன்னை நான் நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள், இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேலும் இந்த சூழ்நிலைகளை உன்னால் உணர முடியவில்லை என்றால் எங்கோ ஓரிடத்தில் உன் பக்கம் தவறு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. நானாக முன்னின்று உன்னை வழிநடத்தும் வரை இந்த வாழ்க்கையில் நீ இருந்த இடம் என்னவென்று சற்று சிந்தித்துப் பார். எதற்கெடுத்தாலும் சோர்ந்து போயும், எந்த விஷயம் நடந்தாலும் அதற்காக மனக்கவலை உற்றும், என் நேரமும் வாழ்க்கையில் மிகுந்த வேதனைகளை அனுபவித்தும் கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது இந்த வாழ்க்கையில் ஓரளவிற்கு எதையும் யாரையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலோடு நீ வர தொடங்கிவிட்டாய். உன்னுடைய இந்த துணிச்சல் இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயமாக மாறப்போகின்றது. உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டிய நிலைக்கு சர்வ நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி என்னவானாலும் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்கின்ற உன்னுடைய புரிதல் இனி எந்த சந்தோஷங்களையும் உன்னிடத்திலிருந்து பறித்தது போல மீண்டும் உன்னிடத்திலேயே அதையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னை தேடி வந்து விட்ட நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடந்தே தீர வேண்டும் அல்லவா? கந்தனுக்கு அதுதானே பிடிக்கும், கந்தனுக்கு அதுதானே விருப்பம். அதனால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அதிசயத்தை நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் எந்த ஒரு உண்மையை இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அந்த உண்மையை நீ நிச்சயமாக நிறைவாக பெற வேண்டிய கட்டத்திற்கு வந்துவிட்டாய். இனி என்னவானாலும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தாமல் சென்று விடாது. எந்த சூழ்நிலைக்கும் நீ பயந்ததும் போதும். இனி எந்த நிலைக்கும் என் பிள்ளை வருத்தப்பட்டு நின்று கொண்டிருந்ததும் போதும். இது உனக்கான வாழ்க்கை அல்லவா? உனக்கான அற்புதமான வாழ்க்கை அல்லவா? அதனால் எந்த நிலையிலும் நீ உன் மனதை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடாமல், உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெறக்கூடிய இந்த தருணத்தை நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிரு. நிச்சயமாக நான் நடத்துவேன் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கந்தன் சொல்கின்ற சொல்படி கேட்டு நடக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட இடத்தை நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். நீ எதையும் எதிர்நோக்கி நின்றது இப்பொழுது உனக்கு மிக பெரிய பலன்களை கொடுக்கப் போகின்றது. நீ வேண்டும் என்று வேண்டி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய அற்புதத்தை கொடுக்கப் போகின்றது. நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்கின்ற என் குழந்தை, இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் யோசித்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு உனக்காக நான் வரும் வரை இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள்கிறாய் என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்தும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையெல்லாம் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை பக்குவப்படுத்துவதற்கும் இந்த வாழ்க்கையினுடைய அடுத்த நிலை என்னவென்று உனக்கு உணர்த்துவதற்காகவும் தான் வந்திருக்கிறது என்பதனை நீ என்று புரிந்து கொண்டாயோ அன்றே இந்த வாழ்க்கை உன்னை வெற்றியின் பாதையை நோக்கி அழைத்துச் செல்ல தொடங்கிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீ தெளிவில் கொண்ட ஒவ்வொரு அற்புதங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல அதிசய மாற்றங்களை தரத்தான் போகிறது. நல்ல நேரம் உனக்கு வரத் தொடங்கிவிட்டது. அதனால் இந்த வாழ்க்கை இனி உனக்கு அத்தனை அற்புதங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டெடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ வேண்டி நின்றாலும், என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ விரும்பி நின்றாலும், இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ ஒரு சேர கண்டு கொள்வாய். கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு சந்தோஷம் நிரம்பி இருக்கின்றது. உனக்கான வெற்றி அங்கே நிரம்பி இருக்கின்றது. அதனால் இனி எதையும் தொலைத்து என் குழந்தை நீ வருந்துவதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற அற்புதங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் இனி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பதை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பது எல்லாம் விலக்கி இனி நடக்கப் போவது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்தது. கந்தனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அதிசயத்தையும் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்த தயாராக இருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எதையும் நீ விட்டு விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள நீ துணிந்து நில். இனி எல்லா நேரமும் உனக்கு நான் உடன் இருப்பதை புரிய வைத்து உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை நல்வழிப்படுத்தாமல் அப்பன் வேறெங்கும் செல்ல மாட்டேன். நீ விரும்பிய வாழ்க்கையை அடையாமல் நான் உன்னை விட்டு விலகி நடக்க மாட்டேன்.
நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க வேண்டிய காலகட்டத்திற்கு வந்துவிட்டது. நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய மனது தெளிவு பெற வேண்டிய தருணம் அல்லவா? இனிமேலும் எதை எதையோ எண்ணிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்க வேண்டிய நேரமில்லை. உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எளிதாக ஏற்றுக்கொண்டு விடுவாய். இனி என்னாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.